Hey guys, welcome to Positive Therapy Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கடன் பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்காகவும், வருமானம் கம்மியாக இருக்கிறது அதிலிருந்து நம்ம ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகிறதுக்காகவும் ஒரு எளிமையான மந்திர சொல்லால் தினமும் சில நிமிஷம் அதை சொன்னாலே நம்மளோட வாழ்க்கை முழுமையாக மாறுறதை நம்ம பார்க்க முடியும். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வர்றது என்னன்றது உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை பார்க்குற நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. ஸோ சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக வரும். ஸோ ரொம்ப ஈஸியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் கைஸ். நம்மளோட இந்த லைஃப்பில் நிறையா பேருக்கு இந்த கடன் பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பல பேர் சம்பளம் கம்மியாக இருக்கும், செலவுகள் அதுக்கு மேலே இருக்கும். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையிலலாம் கண்டிப்பாக நமக்கு பணங்கள் தேவைப்படுது. பணம் இருந்தால் தான் எதையுமே வாங்க முடியும் அப்படின்ற நிலமையில தான் இந்த மாதிரி டைமில் நம்ம இருக்கோம். ஸோ நம்ம சம்பாதிக்கிறது ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் இருந்தால் செலவு அதுக்கு மேலே தான் நமக்கு அதிகமாக ஆகுதே தவிர கம்மியாக ஆகிறதா எந்த காலத்துலேயுமே நடக்க மாட்டேங்குது. ஸோ அந்த மாதிரி நம்ம கடன் நிறையா வாங்கியிருப்போம்ல. ஸோ நமக்கு பணம் வராததுனால தான் நம்ம கடன் நிறையா வாங்குகிறோம். அந்த கடன் பிரச்சனையிலேருந்தும் நம்ம வெளியே வர்றதுக்கும் நம்மக்கிட்ட நிறையா பணம் வர்றதுக்கும் ஒரு மந்திர சொல் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்மளோட மனசும் எப்படி சொல்லணும், அந்த மந்திர வார்த்தையை எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமும் காலையில் அப்புறம் நைட்டு ஒரு 21 தடவை உங்களோட மனசுக்குள்ளே, அப்படி இல்லைன்னா யாருமே இல்லை, தனியாக உங்களுக்கு ஒரு ரூம் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல ஒரு மெடிடேஷன் பண்ணுற மாதிரி நீங்கள் உட்காந்துட்டு உங்களோட உள்மூச்சையும் வெளிமூச்சையும் கவனித்து ஒரு 10 நிமிஷம் அந்த சுவாசம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா சத்தமாக கூட இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். நம்ம சொல்கிறப்போ நம்ம மனசுக்குள்ளே என்ன இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட நிறைய பணம் வந்துக்கிட்டே இருக்குது, அது மூலியமாக நான் என்னோடய கடனை எல்லாம் அடைக்கிறேன் அப்படின்னு உங்கள் மனசில் முழு நம்பிக்கையோட இந்த வார்த்தையை உச்சரிச்சுட்டே இருக்கணும். அதாவது உள் மனசு ஒன்று பேசிக்கிட்டே இருக்கணும், நம்ம வெளியே நமக்கான இந்த மந்திர சொல்ல நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
ஒரு ஜபம் மாதிரி இந்த வார்த்தையை நீங்கள் 21 தடவை தான் சொல்லணும் அப்படின்றது கிடையாது. அதுக்கு மேலேயும் உங்களால் முடியும் அப்படின்னா கண்டிப்பாக சொல்லலாம். 21 டைம்ஸ் இல்லைனா 54 டைம்ஸ், அப்படி இல்லைனா 108 டைம்ஸ், இந்த மாதிரி உங்களுக்கு டைம் இருக்கிறத பொறுத்து கண்டிப்பாக நீங்கள் சொல்லலாம். காலையில் நைட்டு 2 வேளை சொல்லணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்லலாம். இல்லை எனக்கு முடியல, ரொம்ப நைட்டு மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் இருக்கீங்கன்னா தாராளமாக நைட்டு மட்டும் சொல்லுங்கள். ஸோ நீங்கள் சொல்கிறப்ப யாருமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஒரு 10 நிமிஷம் உங்களுக்குன்னு டைம் ஒதுக்கி ஒரு ரூம்குள்ளே நீங்கள் உட்காந்துக்கோங்க. நல்லா உங்களோட சுவாசத்தை கவனிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மந்திர சொல்ல நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கலாம். நீங்கள் சொல்கிறப்போ உங்கள் மனசுக்குள்ளே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எனக்கு நிறைய பணம் வருது, நான் அதனால் என்னோடய கடன் எல்லாம் எல்லாத்தையுமே அடைச்சிட்டேன், அடைக்கிறேன் அப்படின்றத தாண்டி நான் அடைச்சிட்டேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது நம்ம ஆல்ரெடி கிளியர் பண்ணியாச்சுன்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட். ஸோ அதை முழு நம்பிக்கையோட நம்ம சொல்ல சொல்ல நமக்கு சீக்கிரமாக எல்லா கடனுமே அடைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஒரு சில பாசிட்டிவான அஃபர்மேஷன்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த மந்திர வார்த்தை என்னன்றதை நான் வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன். பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ் நான் சொல்கிறேன். இதை உங்களால் முடிஞ்சால் எப்போல்லாம் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்பப்போல்லாம் இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. ஏன்னா நம்ம ஒரு மந்திர வார்த்தையை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்மளோட தாட்ஸ் எல்லாமே வேறு நெகட்டிவாக யோசிப்போம். ஏன்னா இது சொல்லிட்டா நடந்துருமா, அந்த மாதிரி எந்த இடத்துக்கு நீங்கள் யோசித்தாலுமே அது நடக்காது. ஸோ எப்போல்லாம் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ, இல்லை வேலை பார்த்துட்டே கூட நீங்கள் மனசுக்குள்ளே இதை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இல்லை ஒரு வாய்ஸ் ரெக்கார்ட் மாதிரி போட்டு வச்சுட்டு இதையே நீங்கள் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கலாம். ஸோ அதுக்காக நான் சொல்கிறேன். அந்த பாசிட்டிவ் அஃபர்மேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வேலை பார்க்குறது மூலியமாக எனக்கு நிறைய பணம் வந்துக்கிட்டே இருக்குது. ஏதோ ஒரு அதிசயம் நடந்து என்கிட்ட நிறைய பணம் இருக்குது. அது மூலியமாக என் கடனை எல்லாமே நான் முடிச்சிட்டேன், அதாவது கிளியர் பண்ணிட்டேன். மீதி இருக்க பணத்தை வச்சு என்னோட வாழ்க்கையை சந்தோஷமாக சுதந்திரமாக நான் எனக்கு தேவையான எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு சந்தோஷமாக வாழ்கிறேன் அந்த பணத்தில் அப்படின்ற மாதிரி ஒரு வாக்கியத்தை நீங்கள், நான் எனக்கு தோன்ற மாதிரி நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தோன்ற மாதிரி நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம். எப்படினாலும் சரி, மனசுக்குள்ளே பாசிட்டிவாக நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கணும். நமக்கு ஏதோ ஒரு அதிசயமாக ஒரு பணம் வருது, அது மூலியமாக நம்ம எல்லா கடனையும் அடைச்சிட்டோம். மிச்சம் இருக்க பணத்தை வச்சு நம்ம சம்பாதிக்கிற பணத்தை வச்சும் நம்ம சந்தோஷமாக நம்ம வாழ்க்கையை இதுக்கப்புறம் கடன் எதுவும் வாங்காமல் சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு பாசிட்டிவான அஃபர்மேஷனை நீங்கள் தான் க்ரியேட் பண்ணணும். க்ரியேட் பண்ணிவிட்டு நீங்கள் ரெகுலராக அதை உங்கள் மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருங்க. இப்போது நான் அந்த மந்திர வார்த்தை என்ன அப்படின்றது நான் சொல்கிறேன். இது ஒரு சூட்சுமமான மந்திர வார்த்தை. இந்த வார்த்தையை நம்ம மனசில் உள்ள எல்லா எதிர்மறை சக்தியவும் வெளியே ஏற்றி நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜியை உள்ளே கொடுத்து நம்மளோட பணத்தட்டுப்பாடை எல்லாம் கம்மி பண்ணி நமக்கு அதிகமாக பணம் வர வைக்கிறதுக்கான ஒரு மந்திர வார்த்தை தான் இது. எதை சொல்கிறதா இருந்தாலும் முழுசாக நம்பிக்கையோடு சொல்லுங்கள். இது ஒரு ஆங்கில மந்திர வார்த்தை தான். இது எப்படி இருக்கோ அப்படியே சொல்லுங்கள். இதை தமிழில் சேஞ்ச் பண்ண வேண்டாம். நான் சொல்கிறத உங்களுக்கு எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அதை சொன்னால் போதும். நான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, together divine count now done. Together divine count now done. இதை நீங்கள் சொல்லும்போது என்ன அர்த்தம்னா, நமக்கு பணம் ஈர்ப்பதற்கான சக்தி அதிகரிக்கவும் நம்மளோட கடன்கள் எல்லாம் அடையிறதுக்கான இதுவுமே வந்து ஒரு வாக்கியமாக க்ரியேட் ஆகி உங்கள் மனசுக்குள்ள ஆழ் மனசுக்குள்ள ஆழமாக பதிஞ்சு அது மூலியமாக சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு போய் உங்களுக்கு சீக்கிரமாக பண வரவை ஏற்படுத்துறதுக்கான ஒரு மந்திர வார்த்தை தான் இது. இதை நம்ம ரெகுலராக சொல்ல சொல்ல நமக்குள்ளே இருக்க நெகட்டிவ் எனர்ஜிஸ் கூட கட் ஆகும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளால் சில சமயங்களில் நம்ம கொடுக்கணும்னு எடுத்து வச்சுருப்போம், ஆனால் அதை நம்மளால் கொடுக்க முடியாது. ஏன் அப்படின்னா நம்மளோட மனசுக்குள்ளேயே ஒரு நெகட்டிவ் எனர்ஜிஸ் க்ரியேட் ஆகும். இந்த கடனை நம்ம சீக்கிரம் அடைச்சிருவோமா, ஐயோ இந்த மாதம் இந்த தேவை இருக்கே அப்படின்ற மாதிரி நம்ம நிறைய நம்மளுக்குள்ளே நம்மளே யோசிக்க ஆரம்பிப்போம். ஸோ அதை மாதிரிலாம் யோசிக்காமல் காசு உங்களுக்கு எக்கச்சக்கமாக அதிசயமாக வந்துக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி நம்ம எல்லா கடனையும் அடைச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கையும் உங்களுக்குள்ளே ஏற்படும். அதுக்கு மூலியமாக நீங்கள் சீக்கிரமாக அந்த கடன் எல்லாத்தையும் அடைச்சிட்டு சந்தோஷமாக உங்கள் லைஃப்பை லீட் பண்ணுவீங்க. காசும் உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு கூட நான் ஒரு சுவிட்ச் கோட் ஒன்று சொல்கிறேன். அது உங்களோட கடன் சுமையிலிருந்து வெளியே வரத்துக்கு உதவும். அதை உங்களோட இடது கைகளில் உள்ளங்கையில் கூட எழுதிக்கோங்க. க்ரீன் கலர் பெண்ணால் எழுதிக்கோங்க. ஏன்னா பணம் வரவு வந்தால் தான் நம்ம வந்து அதை வந்து சீக்கிரமாக வந்து கடன் அடைக்க முடியும் இல்லையா? ஸோ அதுக்காக இது பணம் வரவு வந்து நீங்கள் கடன் அடைக்கிறதுக்கான ஒரு நம்பர் தான். என்ன நம்பர்னு பார்த்தீங்கன்னா 318 798 918 318 798 918. இந்த நம்பர்ஸை நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நான் எப்படி கொடுத்துருக்கனோ அதுக்கேற்ற மாதிரி அந்த நம்பர்ஸை எழுதிக்கோங்க. இது ஒரு சின்ன பீஸ் ஆஃப் பேப்பரில் இந்த நம்பரை எழுதி உங்களோட பர்ஸ்குள்ளே வச்சுக்கோங்க.
அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல உங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அந்த பாக்ஸ் கேஷில் வைப்போம்ல, அதுக்குள்ளே கூட எழுதி வச்சுக்கலாம். ஸோ நிறைய பணம் உங்களுக்கு தேடி கண்டிப்பாக வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் எதையுமே நினச்சி கவலைப்படாமல் இதை நம்பிக்கையோட முழு மனசோட நீங்கள் சொல்ல சொல்ல உங்களுக்கு சீக்கிரமாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி பணமும் கிடைக்கும், உங்களோட கடனையும் கண்டிப்பாக அடைக்க முடியும். ஸோ இந்த மந்திரத்தை 21 நாட்கள் தொடர்ச்சியாக செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் பணப்புழக்கமும் உங்களோட கடன்களும் அடையிறத நிச்சயமாக கண்கூட உங்களாலேயே பார்க்க முடியும். நம்பிக்கையோடு பண்ணீங்க அப்படின்னா எல்லாமே நல்லபடியாக உங்களுக்கு ஏற்ற மாதிரி நடக்கும். நீங்கள் சொல்ல சொல்ல ஏதோ ஒரு அதிசயமாக நீங்கள் பணம் வரும்னு எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, அந்த இடத்துலேருந்து பணம் வரலாம், இல்லை எப்படின்னே தெரியாமல் ஒரு லாட்ரி அடிக்கலாம் நம்ம, அந்த மாதிரி ஏதாவது ஒரு அதிசயம் வந்து உங்களுக்கு நடக்கும். ஸோ யாருன்னே தெரியாத ஒருத்தன் பேங்க்கில் நமக்கு அக்கௌண்ட்டில் காசு போடுவாங்க. இந்த மாதிரி அதிசயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்க ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்ற எல்லாருக்கும் இந்த சேனலை ஷேர் பண்ணி நீங்களுமே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் உங்களோட அனுபவத்தை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. Thank you friends.